Welcome to Sethu Chithra kitchen. நான் மளிகை பொருள்லாம் வாங்கியிருக்கிறேன். நான் முழுசாக எதுவுமே வாங்கலை, ஏதோ கொஞ்சம் தான் வாங்கியிருக்கேன். அது வந்து கடலைப்பருப்பு ரெண்டு கிலோ, பூண்டு ஒரு கிலோ, மிளகு வந்து கால் கிலோ, அப்புறம் சிறுபருப்பு ஒரு கிலோ வாங்கியிருக்கேன், தனியா ஒரு கிலோ, உளுந்து ஒரு கிலோ. அதில் நான் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிட்டேன். வந்து காஷ்மீரி மிளகாய், மிளகாய் தனியா அரைக்கிறதுக்கு அந்த நீட்டு மிளகாய் மசாலா அரைக்கிறதுக்கு வாங்கி வச்சுருக்கேன். இதுவரையும் என்ன ரேட்டுட்டு பாருங்கள். நீங்கள் வந்து மளிகை கடை வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து ஹோல்சேல் கடை அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இப்போ வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து முந்நூறுரூபா ஒரு கிலோ, பூண்டு இரநூத்தி பத்து ரூபா. அது குவாலிட்டியை பார்த்து நம்ம வாங்கணும். இப்போ மலை பூண்டு பெருசாக இருந்ததுன்னா அது முந்நூறுரூபா. அதாவது இந்த நான் எடுத்துன்னு போனது வந்து என்னுடைய மாத பட்ஜெட் வந்து ஆறாயிரத்தி இரநூறுபா. அதில் இதுவரையும் என்ன செலவு ஆகிருக்குன்னு பாருங்கள். காஷ்மீரி மிளகாய் வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன் முந்நூறுரூபா, பூண்டு ஒரு கிலோ இரநூத்தி பத்து ரூபா, உளுத்தம்பருப்பு ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா, அப்புறம் கடலப்பருப்பு ரெண்டு கிலோ வந்து நூற்றி எழுபது ரூபா, அதாவது ஒரு கிலோ எண்பத்தி அஞ்சு ரூபா. அந்த ரேட்டில் நான் ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன், நூற்றி எழுபது ரூபா. சிறுபருப்பு நூற்றி இருபது ரூபா ஒரு கிலோ சிறுபருப்பு. மிளகு கால் கிலோ நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. இது பாருங்கள் மிளகு நான் கேட்குறேன். அப்புறம் வந்து இந்த மசாலா கரைக்கிற நீட்டு மிளகாய் இரநூத்தி நாற்பது ரூபா, தனியா நூற்றி பதினஞ்சு ரூபா. அது போன மாதத்தை விட இந்த மாதம் கொஞ்சம் விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. அரிசி அரிசி வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா, கிலோ ஐம்பத்தாறு ரூபா. அதாவது ஒரு கிலோ ஐம்பத்தாறு ரூபா என்ற ரேஷில் இருபத்தாறு கிலோ அப்படி தான் வாங்கணும். அப்போ தான் ஜிஎஸ்டி கிடையாது. ஆக மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா ஆச்சு. இன்னும் நான் வந்து ரேஷன் இன்னும் சில மளிகை பொருட்கள்லாம் நான் வாங்கலை. அதாவது மைதா, ரவை, கோதுமை அதெல்லாம் நான் இன்னும் வாங்கலை. நல்லா கோதுமைலாம் வாங்கி நான் அரைச்சிடுவேன். அதேமாதிரி மஞ்சள் வாங்கின்னு வந்து மஞ்சள்லையும் நான் வந்து மிஷினில் கொடுத்து காய வச்சு நான் அரைச்சிடுவேன். பாருங்க, இதை இன்னும் ரேஷன் கூட நான் போகல, எண்ணெய், சிலிண்டர் எதுவுமே வாங்கலை. நான் நான் வந்து எவ்வளோ இப்போ வந்து என்னுடைய பட்ஜெட் ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா தான். அதுக்குள்ளே நான் வந்து இதெல்லாம் இந்தந்த பொருளை எந்தெந்த கடையில் வாங்கினா எவ்வளோ வந்து நம்ம சேமிக்கலாம். அதுவும் நம்ம ரீட்டைல் இதில் வாங்குறத விட சூப்பர் மார்க்கெட் அந்த மாதிரிலாம் வாங்குறத விட ஹோல்சேல் கடை இருக்குது பாருங்கள், அங்கே போய் வாங்கினீங்கன்னா இன்னும் கொஞ்சம் மிச்சம் படுத்தலாம். இது வந்து கோயம்பேடு, அங்கே தான் போயிட்டு அந்த உழவர் தானிய கிடங்குன்னு இருக்குது பாருங்கள், அங்கே தான் நான் போய் வாங்கினேன். பாரிஸில் கூட நம்ம போயிட்டு இதெல்லாம் வாங்கலாம். இதெல்லாம் எவ்வளோக்கு வாங்கினா எவ்வளோ சேவ் பண்ணலாம் அப்படின்றத நான் வந்து வரப்போகிற வீடியோவில் நான் போடுறேன். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.